யாழில் 3 கோடி ரூபாய் திருட்டு சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது. தேசிய பட்டியலுக்காக களமிறக்கப்படும் கட்சிகளை ஒதுங்குமாறு கோரிக்கை. தமிழர்களுக்கு எவ்வகையான தேர்வு ஜனாதிபதி வெளிப்படையாக அறிவிக்க தயங்குவது ஏன்? சபா குகதாஸ் கேள்வி. அரசியல் பழிவாங்கல் இனிமேல் நடக்காது, அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வழங்கிய உத்தரவாதம். யாழில் நாளை பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல். யாழ் மாவட்டத்தில் டெங்கு கட்டுப்பாடு தொடர்பில் கலந்துரையாடல். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். அனுரவுக்கு ஆதரவாக வடகிழக்கில் வீசும் அலை, கஜேந்திரகுமார் ஆதங்கம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் வடகிழக்கில் கூட்டணியாக போட்டி. ரவிகரனை எதிர்கால நாடாளுமன்ற உறுப்பினர் என விளைத்த ஆஸ்திரேலிய துணை உயர் ஸ்தானிகர். திட்டமிட்டு ஒடுக்கப்படும் போராட்டங்கள், வலிது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் கூட்டாக அறிக்கை. யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் வைத்து காணி விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவரின் 1,03,00,000 ரூபாய் பணம், பெறுமதியான கைத்தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியின் கீழ் ஓரெழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இந்த துணிகர சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியில் காணியை விற்றுவிட்டு தனது வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மதுபான சாலை உத்தரவு பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களை உடனடியாக வெளியிடுமாறு ஜனாதிபதி அருணகுமார திசநாயக்கவிடம் எம்.ஏ. சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய தினம் மாலை சுமந்திரனுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று நிகழ்ந்தது. அரை மணி நேரத்திற்கும் அதிகமாக நிகழ்ந்த இந்த சந்திப்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து பேசப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பதான அரசியல் சூழ்நிலைகள், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் என்பன தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பின்னரான புதிய அரசியல் அமைப்பு தயாரிப்பு தொடர்பாகவும் அவர்களது தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டபடி 2015 முதல் 2019 இடைப்பட்ட காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் வரைவினை அமல்படுத்துதல் தொடர்பாகவும் இச்செயற்பாடுகளில் தமிழர் தரப்பு பிரதிநிதித்துவம் அவசியம் என்பதையும் சுமந்திரன் வலியுறுத்தியிருந்தார். மேலும் ஊழல் ஒழிப்பு விவகாரங்கள் தொடர்பாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான சட்ட ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதிக்கு தனது ஒத்துழைப்பினை வழங்குவதாக தெரிவித்திருந்தார். இந்த விடயத்தில் முறைகேடாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சிபாரிசின் பேரில் கொடுத்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பான பெயர் பட்டியல் வெளியிடப்படுவதில் தாமதம் ஏற்படுவது மக்கள் மத்தியில் புதிய ஆட்சியாளர்களை குறித்ததான சந்தேகத்தினை ஏற்படுத்துவதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதோடு உடனடியாக அவ்வரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலினை வெளியிடுமாறும் கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். தொடர்ச்சியாக இவ்விடயங்கள் தொடர்பாக தொடர்பாடுவதாகவும் வேண்டிய ஒத்துழைப்பினை வழங்குவதாகவும் அவர் ஜனாதிபதியிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அவரது அமைச்சரவையும் நாட்டில் 75 ஆண்டு காலம் புரையோடி போயுள்ள தேசிய இனப்பிரச்சினைக்கு எப்படியான பொறிமுறை ரீதியான தீர்வு தங்களால் முன்வைக்கப்படும் என்பதை உறுதிபட தெரிவிக்காமல் கடந்த கால ஆட்சியாளர் போன்று அரசியல் பேசுவது தமிழ் மக்களுக்கு ஏமாற்றத்தையே வெளிப்படுத்தியுள்ளது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டதாவது, கடந்த காலத்திலும் புதிய அரசியல் அமைப்பின் மூலம் தமிழர்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என கூறிய ஆட்சியாளர் தமிழ் மக்களை ஏமாற்றியதுடன் இலங்கை தீவின் பாரிய பொருளாதார வீழ்ச்சிக்கும் வெளிநாடுகளின் அதீத தலையீடுகளுக்கும் வழிவகுத்தனர். இதனை இலகுவில் மறந்துவிட முடியாது. இலங்கை தீவு முன்னோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் மாற்றம் அவசியம் என நீங்கள் உட்பட பலரும் பேசுகின்றீர்கள். அப்படியான சிஸ்டம் சேஞ்ச் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதன் மூலமே நிலையானதாக ஏற்படும். இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டால் தமிழர்களுக்கு எப்படியான தீர்வு வழங்க தயாராக இருக்கின்றீர்கள் என்ற வெளிப்படுத்தல் அவசியம். எனவே புதிய சமஷ்டி அரசியல் அமைப்பின் மூலமே தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்க முடியும். அப்படியான மனோநிலை ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் தெளிவாக இருந்தால் மட்டுமே உண்மையான மாற்றம் வெளிப்படும். மாறாக வெறும் வார்த்தைகளாக தந்திரோபாய அரசியலாக இருக்குமாயின் தற்போதைய பழைய அரசியல் அமைப்பின் சித்தாந்தம் ஆட்சியில் இருக்குமாயின் வெளிநாடுகளின் சதிவலையில் சிக்கி சீரழியும் நிலை உருவாகும். தமிழர்களை வார்த்தையால் அரவணைப்பது கடினம் என்று கடந்த கால வரலாற்றை விளங்கி செயலில் காட்டினால் ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல எந்த தடையும் இல்லை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வினைத்திறன்மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்த போதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் நடக்காது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நேரியல் வளங்கள் அமைச்சராக இன்றைய தினம் காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் என்றும் சுட்டிக்காட்டினார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயற்பாடு தொடர்பான பிரஜைகளின் அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரசு கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரசு ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அரசு ஊழியர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டார். கிராம உத்தியோகத்தரை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என கோரி யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி நாவற்காடு பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். நாவற்காடு கிராம அலுவலராக கந்தசாமி தர்மேந்திரா என்பவர் கடமையாற்றி வந்தார். நாவற்காடு பிரதேசத்திற்கு கிராம அலுவலராக நியமனம் பெற்று 6 மாத காலங்கள் பூர்த்தியாகாத நிலையில் அவருக்கு திடீர் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றத்தை ரத்து செய்ய கோரி கிராம மக்களின் கையெழுத்து மகஜர் ஒன்று தயார்படுத்தப்பட்டது. குறித்த மகஜர் அடங்கிய கோரிக்கை கடிதத்துடன் பிரதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் சாவகச்சேரி பிரதேச செயலரை சந்தித்திருந்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைக்கு பிரதேச செயலாளரால் உரிய தீர்வு வழங்கப்படாத நிலையில் பிரதேச மக்கள் இணைந்து தீர்வு கோரி இன்றைய தினம் நாவற்காடு பொது மண்டபத்தில் அமைந்துள்ள கிராம அலுவலகத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் இதன்போது மாற்றாதே மாற்றாதே கிராம அலுவலரை மாற்றாதே, மக்களுக்கு ஜனநாயகம் இந்த நாட்டில் இல்லையா, மேலிடம் யார், அரசியல் பின்னணியா, உடனடியாக அம்பலப்படுத்தவும், புதிய அரசாங்கம் வந்தவுடன் புதிய நியமனமா, தீர்வு இல்லாவிடின் போராட்டம் தொடரும் போன்ற கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Vavuniya ஈச்சக்குளத்தில் காட்டு யானைகளினால் ஒரே இரவில் பெருந்தொகையான தென்னை மரங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன. குறித்த அனர்த்தமானது நேற்றைய தினம் புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. நீர் தட்டுப்பாட்டு காலத்திலும் கஷ்டப்பட்டு தென்னையை பயிரிட்டு வளர்த்திருந்த நிலையிலே யானைகளினால் இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளதுடன் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பெரும்போக்கு விவசாயத்தினை யானையின் தாக்கத்துக்கு மத்தியில் எவ்வாறு செய்வது என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். எனவே இதற்கான சரியான தேர்வினை தமக்கு பெற்றுத் தருமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இத்தேர்தலுக்கு 4,92,280 பேர் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வரை 8 சுயேட்சை குழுக்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தினை செலுத்தி இருக்கின்றன. நியமன பத்திரங்களை கையேற்கின்ற செயற்பாடு நாளை 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அலுவலக நாட்களிலே காலை 8:30 முதல் 4:15 மணி வரை நியமன பத்திரங்களை கையேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் இறுதி நாளான 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் நியமன பத்திரங்களை கையேற்கிறதுக்குரிய ஏற்பாடு சட்டத்தின் பிரகாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் மாவட்ட டெங்கு கட்டுப்பாடு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் பிற்பகல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விதான பத்திரண ஹாலகே சமன் தர்மஸ்ரீ பத்திரனம், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன், பிரதேச செயலாளர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள், பொது சுகாதார பரிசோதகர்கள், போலீசார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று அரசாங்க அதிபர் தலைமையிலே மாவட்ட டெங்கு தடுப்பு செயலணி குழு கூட்டம் இடம்பெற்றது. பொதுவாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய மாதங்களிலே டெங்கு பரம்பல் தீவிரமடைவது வழமை. பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பிக்க இருப்பதனால் அதற்கு முன்னாயத்தமாக வருமுன் காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த டெங்கு நோயை தடுக்கின்ற பரம்பலை தடுக்கின்ற வகையிலே இன்று இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த மட்டில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் நவம்பர், டிசம்பர் மாதங்களிலும் இந்த வருடத்தின் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிக மோசமான ஒரு டெங்கு நோய் பரம்பல் ஏற்பட்டிருந்தது. கடந்த வருடம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயுடன் 3986 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் 6 இறப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த வருடம் இன்று வரையான காலப்பகுதியிலே 4947 நோயாளர்கள் இனங்காணப்பட்டதுடன் ஒரு இறப்பு இன்று வரை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வருடத்தை எடுத்துக்கொண்டோமானால் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலே எங்களுக்கு அதிக அளவு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். ஜனவரி மாதத்திலே 2816 நோயாளர்களும் பிப்ரவரி மாதத்திலே 1409 நோயாளர்களும் இனங்காணப்பட்டு மார்ச் மாதத்திலே 525 நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் இன்றைய வரை அக்டோபர் மாதம் வரை அது படிப்படியாக குறைவடைந்து செப்டம்பர் மாதத்திலே 42 நோயாளர்கள் மட்டுமே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்போது பெய்ய ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த பருவப்பெயர்ச்சி மழைக்கு பின்னர் இந்த டெங்கு நோயின் பரம்பல் பொதுவாக அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. தற்போது நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டம் முழுவதும் பூச்சியியல் ஆய்வு, அதாவது இந்த டெங்கு நோயின் நுளம்புகள், நுளம்பு குடம்பிகளை ஆய்வு செய்கின்ற பூச்சியியல் ஆய்வு தற்போது இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த ஆய்வுகளை பார்க்கின்ற போது பெரும்பாலான கிட்டத்தட்ட 50 முதல் 60 வீதமான வீடுகளிலே அல்லது நிறுவனங்களிலே இந்த நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இருக்கின்றன.
சர்வதேச நல்லொழுக்க தினத்தினை முன்னிட்டு இன்றைய தினம் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரின் ஏற்பாட்டில் போதைக்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று சங்கானை பேருந்து தரிப்பு நிலையத்திற்கு முன்னால் நடைபெற்றுள்ளது. சங்கானையில் புதிதாக ஒரு மதுபான சாலை அமைப்பதற்கு அனுமதி கோரப்பட்டுள்ள நிலையில் குறித்த மதுபான சாலை அமைக்கவுள்ள இடத்திற்கு அருகாமையில் பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், மதஸ்தலங்கள், குடிமனைகள் என்பன இருக்கின்றன. எனவே அந்த பகுதியில் மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் எனவும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மதுசார விலைகளை குறைத்து எமது சமூகத்தை அழிக்க வேண்டாம், போதையற்ற வாழ்வே ஆரோக்கியத்துக்கான வழி, எமது சமூகத்தை அழிக்கும் மது எமக்கு தேவைதானா, இளைய சமூகமே மதுவை உங்கள் கைகளில் எடுக்காதீர், சிறுவர்களையும் மகளிரையும் மதுவுக்கு அடிமைப்படுத்தாதே என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் முடிவில் சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார் ஊடாக ஜனாதிபதிக்கு மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஆதரவான அலை தெற்கிலே வீசுகின்ற நிலையில் அது வடகிழக்கிலும் வீசப்போகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிலையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கிலே அனுரகுமார வெற்றி பெறப்போவதில்லை. எனினும் அனுரவுக்கு ஆதரவு வடகிழக்கில் உள்ளதாக ஒரு போலி பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்வாறான போலி ஒற்றுமையை காட்டி வாக்குகளை பெறுவதற்கு திட்டமிட்டு செய்யப்படும் செயல் இது.
மேலும் அனுரகுமார JVP என்ற கட்டமைப்பு இந்தியாவுக்கும் மேற்கிற்கும் உகந்தது அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் ஆணையகத்தினால் தற்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ளோம். அதே நேரத்தில் இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராய்ந்து வருகின்றோம் என EPRLF கட்சியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கட்டப்புராயில் உள்ள அவரது இல்லத்தில் இன்றைய தினம் மதியம் நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய துணை உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர் மற்றும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பானது முல்லைத்தீவு கள்ளப்பாட்டில் உள்ள ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கான ஆஸ்திரேலிய துணை தூதுவர் லலிதா கபூர் ரவிகரனை எதிர்கால நாடாளுமன்ற உறுப்பினர் என விளித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக வன்னி தேர்தல் தொகுதியில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் போட்டியிடுவார் என பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. மேலும் குறித்த சந்திப்பில் அரசியல் கைதிகளின் விடுவிப்பு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்குரிய தீர்ப்பு, புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தல் நிலைமைகள், தமிழர்களின் நிலங்கள் மீதான ஆக்கிரமிப்பு, தமிழர் பகுதிகளில் தற்போது அதிகரித்துள்ள போதைப் பொருள் பாவனை, தென்னிலங்கை கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான போராட்டத்தை திட்டமிட்டு ஒடுக்க முயற்சிக்கும் செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதாக வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டாக கண்டன அறிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக வவுனியாவில் வைத்து இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கருத்து தெரிவித்த அவர்கள், 8 மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் சர்வதேசத்திடம் நீதி கோரிய எமது போராட்டமானது பல இன்னல்களையும் துன்பங்களையும் சுமந்த போராட்டமாக 15 வருடங்கள் கடந்துள்ளது. இங்கு மாறி மாறி ஆட்சிக்கு வரும் இலங்கை அரசிடம் பல வழிகளிலும் நீதி கேட்டு நின்றோம். நீதி கிடைக்காத நிலையில் சர்வதேச நீதியை தேடி 2018ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஜெனீவா மற்றும் ஏனைய நாடுகளுக்கு சென்று வருகின்றோம். 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் தலைமைகளுக்கும் இலங்கை காவல்துறை விசாரணை, புலனாய்வுத்துறை விசாரணை என பல ஏராளமான மன உளைச்சல்கள், எண்ணிலடங்காத அச்சுறுத்தல்கள் இவற்றுக்கு மத்தியிலும் நாம் எப்போதும் நமக்கான நீதிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என உறுதி எடுத்துக் கொள்கின்றோம். இந்நிலையில் சர்வதேச சிறுவர் தினம் அன்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டோம். வடகிழக்கில் 1000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், 39க்கும் மேற்பட்ட கைக்குழந்தைகள் இராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என மீண்டும் மீண்டும் கேட்டு நிற்கின்றோம். இந்த குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கிய விடயத்தில் உலகளாவிய ரீதியில் இலங்கை முதலாம் இடத்தை பெற்று நிற்கின்றது.
அண்மையில் வவுனியா மாவட்டத்திலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி எஸ் ஜெனிதாவின் தலைமையில் பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது போராட்ட இடத்துக்கு வந்த ஒரு நபர் தான் அனுரவின் ஆள் எனவும் இங்கு போராட்டம் செய்ய வேண்டாம் எனவும் எச்சரித்தார். அதற்கு தாய்மார், இது ஜனநாயக போராட்டம், நாம் இதை ஏன் நிறுத்த வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அந்த நபர் மிக மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி கத்தியிருந்தார். மேலும் எமது போராட்டத்தை குழப்ப வரும் எவராலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உறவுகளை உயிருடன் ஒப்படைத்துவிட்டு அவர்களை தேடிக் கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எம்முடன் இருந்த 280க்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்து விட்டோம். இதற்கு யாருமே பதில் சொல்ல முன்வரவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றோம். ஆகவே எமது போராட்டம் எமக்கு சர்வதேச நீதி கிடைக்கும் வரை தொடரும் என பிரகடனப்படுத்துகின்றோம் என்றனர். குறித்த ஊடக சந்திப்பில் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி எம் உதயச்சந்திரா, செயலாளர் டி செல்வராணி உட்பட ஏனைய மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தேர்தலில் களமிறங்க உள்ள ஏனைய இதர கட்சிகள் தேசிய பட்டியலுக்காக களமிறக்கப்படும். இந்த கட்சிகள் தயவு செய்து எங்களுடைய மாவட்டத்தின் நிலையை கருத்தில் கொண்டு தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்வதே மக்களுக்கு செய்யும் கைங்கரியம் என கிழக்கு தமிழர் ஒன்றியத்தின் செயலாளரும் ஊடக பேச்சாளரும் ஓய்வு பெற்ற பிரதி கல்வி பணிப்பாளருமான குணாளன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இந்த தேர்தலிலே களமிறங்க இருக்கின்ற ஏனைய இதர கட்சிகள் இங்கே வருகின்றார்கள். தங்களுடைய தேசிய பட்டியலுக்கோ அல்லது போனஸ் தேவைக்காகவோ களமிறக்கப்படுகின்ற இந்த கட்சிகள் தயவு செய்து எங்களுடைய மாவட்டத்தின் மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு இன்னல்களை தொடர்ந்து அனுபவித்து வருகின்ற இந்த மக்களுடைய இன்னல்களை கருத்தில் கொண்டு தாங்கள் ஒதுங்கிக் கொள்வது நீங்கள் இந்த பிரதேச மக்களுக்கு செய்கின்ற பெரும் கைங்கரியம் என்பதனை நாங்கள் உங்களுக்கு பதிவிட விரும்புகின்றோம். அதே போன்று ஏனைய இந்த பெரும் கட்சிகள் நிச்சயமாக தமிழ் மக்கள் எப்பொழுதும் தமிழர்களுக்காக ஒன்று கூடுவார்கள் என்கின்ற சிந்தனை அனைவருக்கும் இருக்கின்றது. அது ஒரே கூரையின் கீழ் வருகின்ற போதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும். அங்கே நீங்கள் யார் வேட்பாளர், யார் பலமுள்ளவர் என்பதை நிறுத்தி ஒவ்வொரு பகுதிகளையும் சார்ந்து நீங்கள் ஒரு 10 வேட்பாளர்களை நிறுத்துங்கள். மக்கள் அவர்களிலே ஒருவரை நிச்சயமாக தெரிவு செய்வார்கள். அந்த தெரிவு நிச்சயமாக சிறந்த தெரிவாக அமையும். அந்த தெரிவுக்கு உங்களுடைய தெரிவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் மற்றும் சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக மீட்டுத் தரக் கோரி மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சனிக்கிழமை மீன்பிடிக்க சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட 17 மீனவர்கள் உட்பட முன்னதாக சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள சுமார் 150க்கும் மேற்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இலங்கை கடற்படை வசமுள்ள நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 175க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகுகள் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி இன்றைய தினம் காலை முதல் தங்கச்சி மடத்தில் வலசை பேருந்து நிலையத்தில் விசைப்படகு மீனவர்கள் மற்றும் சிறையில் உள்ள மீனவர்கள் உறவினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வயிற்று பிழைப்புக்காக மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. எனவே இலங்கை சிறையில் உள்ள தங்கள் உறவினர்களை விரைந்து மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்கு மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். இதனிடையே மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று மூன்றாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.